Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் lowlyingplacenta நஞ்சுக்கொடி கீழிறக்கம் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ lowlyingplacenta இருந்தால் என்ன பண்ணலாம், எப்படி இருக்கணும், நமக்கு என்ன நார்மல் டெலிவரி ஆகுமா, ஸோ அந்த டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக கிளியராக பார்க்கலாம். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க சிஸ்டர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க lowlyingplacenta பற்றி. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி 4th 5th மந்தில் ஸ்கேன் பண்ணும்போது lowlyingplacentaன்னு வந்திருக்கு. டாக்டர் வந்து உங்களுக்கு கவனமாக இருக்க சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படி இருக்க சொல்லியிருக்காங்க, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிளாசண்டானா என்ன எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இது மாதிரி நல்ல தகவல்களும் பெற உதவும். ஸோ ஃபஸ்ட்டு பிளாசண்டனா என்ன? பிளாசண்டாங்கிறது நஞ்சுக்கொடி, தமிழை வந்து நஞ்சுக்கொடின்னு சொல்லுவாங்க. ஸோ நஞ்சுக்கொடி வந்து தான் அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இருக்கிற கனெக்ஷன். ஸோ இந்த பிளாசண்டா குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குற பிளேட்டுன்னு கூட சொல்லலாம். அதாவது குழந்தைக்கு நியூட்ரிஷன் கொடுக்குறது. ஸோ இது அம்மா சாப்பிட்ற ஃபுட்டு எல்லாமே நஞ்சுக்கொடியில் போயிட்டு அங்கே ஃபில்ட்ரு பண்ணி அது வந்து தொப்புள் கொடி மூலமாக வந்து குழந்தைக்கு வந்து போகும். ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியம். பேபி தொப்புள் கொடியோட ஒரு பை மாதிரி ரத்தக்கட்டி மாதிரி பெருசாக வந்து கலெக்ட் ஆகியிருக்கும். அதுதான் பிளாசண்டா. அது அந்த பிளாசண்டாவில் எல்லாமே ஃபுல்லாக வந்து நீர், யூரினு, ப்ளட்டு இது எல்லாமே பிளாசண்டாவில் தான் இருக்கும். இந்த பிளாசண்டா மூலமாக தான் தொப்புள் கொடி வந்து நமக்கு குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்து, ப்ளட்டு, விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே வந்து ஆக்சிஜன் எல்லாமே வந்து பேபிக்கு வளர தேவையான எல்லாமே இதிலிருந்து தான் கிடைக்குதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இது வந்து ஒரு பிளேட்டு மாதிரி நமக்கு வந்து என்னென்னா ஃபுட்டு, பேபிக்கு கொடுக்குற ஃபுட்டோட பிளேட்டு மாதிரி. இப்போ நமக்கு இந்த பிளாசண்டா எங்கே இருக்குன்னு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒவ்வொரு வாரமும் ஸ்கேனில் வந்து நோட் பண்ணுவாங்க. பிளாசண்டா வந்து ஆன்டீரியர் பிளாசண்டா, போஸ்டீரியர் பிளாசண்டா, சைடில், மேலே, கீழே இந்த மாதிரி நிறைய வந்து என்னென்னா ஒவ்வொரு மாதமும் placentaposition வந்து என்னென்னு நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பிளாசண்டா வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா பேபியோட ஹெல்த்து, டெலிவரி எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடியும். பேபி எப்படி ஹார்ட் பீட்டு, வெயிட்டு முக்கியமோ அதே மாதிரி பிளாசண்டா கரெக்டாக இருக்குன்றது ரொம்ப முக்கியம். பிளாசண்டா நார்மலாக எங்கே எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அப்பர் மேல் சைடு வயிறோட மேல் நோக்கி இருக்கும். மேலே ரைட்டு லெஃப்ட்டு பின்னாடி போஸ்டீரியர் இது மாதிரியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நார்மல் பொசிஷன். இப்போ lowlyingplacentaposition வந்து ரொம்ப கீழே கர்ப்பப்பைக்கு மேலே இருக்கிறது, கீழே வந்து இறங்குன மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட கர்ப்பப்பை வாய்க்கிட்ட வந்து இருக்கும். அதுதான் lowlyingplacentaன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஸ்கேன்லேயே டாக்டர் நல்லா க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவாங்க. placentaprevia அப்படின்றது ரொம்பவே வந்து என்னென்னா ஃபுல்லாக அந்த சர்விக்ஸ் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு பிக்சர் காமிக்கிறேன். ஸோ இந்த placentaprevia வந்து என்னென்னா ரேர் கேஸு தான். இது வந்து கர்ப்பப்பை வாய் அட்டாச் ஆகி ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கும். இது வந்து பிளாசண்டா ஃபுல்லாக கர்ப்பப்பை வாயில் கரெக்டாக அட்டாச் ஆகி க்ளோஸ் ஆகி இருக்கும். இது பிறப்புறுப்புக்கு கீழே இருக்கும். இது பிளாசண்டா ப்ரீவியான்னு சொல்லுவாங்க.
lowlyingplacenta அப்படிங்கிறது கர்ப்பப்பைக்கு கொஞ்சம் முன்னாடி பின்னாடி இந்த பிக்சரில் காமிக்கிற மாதிரி வந்து இருக்கும். இது வந்து எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 4th 5th month எண்டிங்கில் தான் தெரியும். ஃபஸ்ட் ட்ரைமிஸ்டர் முடிஞ்சு செகண்ட் ட்ரைமிஸ்டர்லாம் தெரியும். ஏன்னா ஃபஸ்ட் ட்ரைமிஸ்டரில் அப்போ தான் வந்து பேபி வந்து இம்ப்ளான்ட் ஆகி கொஞ்சம் வளர்கிற டைமு. ஸோ வந்து செகண்ட் ட்ரைமிஸ்டரில் தான் கொஞ்சம் பெருசாகும். ஸோ அப்போ தான் வந்து தெரியும். இந்த லோ லையிங் பிளாசண்டாலே வந்து டைப்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. பாருங்கள், இந்த பிக்சரில் நான் கொடுத்துருக்கேன். டைப் 1, டைப் 2, அதாவது கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3, கிரேட் 4 இது மாதிரி வந்து இருக்குது. இதில் டைப் 1 பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து லோ லையிங்கில் இருக்கும். செகண்ட் டைப் வந்து மார்ஜின், அதாவது கொஞ்சம் அந்த லோ லையிங்க்கு கீழே இறங்கியிருக்கும். பார்ஷியலுங்கிறது கொஞ்சம் முக்கால்வாசி வந்திருக்கும். கம்ப்ளீட்டுங்கிறது ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதை கிரேட் 4ன்னு சொல்லுவாங்க. இதிலே 4 டைப்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டு தான் வந்து என்னென்னா placentaprevia. ஸோ இப்போ இந்த லோ லையிங் பிளாசண்டா எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து சில பேருக்கு வந்து கர்ப்பப்பை கட்டி இருந்தால், அதுக்கப்புறம் வந்து யூட்ரஸ் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் ரொம்ப பலம் இல்லாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா, அப்புறம் ரத்த சோகை அனிமிக் கண்டிஷன் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியோசிஸ், அதுக்கப்புறம் பல்கி யூட்ரஸ், அப்புறம் சி-செக்ஷன் ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு, இது மாதிரி நிறைய கண்டிஷன் இருக்குது. ஸோ கர்ப்பப்பையில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்து முன்னாடி அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ஆகியிருந்தால் அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கண்டிஷன் வந்து லோ லையிங்கில் வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த லோ லையிங் பிளாசண்டா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பயப்பட தேவையில்ல. ஏன்னா லோ லையிங் பிளாசண்டா பார்த்தீங்கன்னா டெலிவரி வரைக்கும் எதுவும் ப்ராப்ளம் பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் மிஸ்கரேஜ் ஆகிடும், அது மாதிரி நிறைய ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும் அப்படின்ற ஸ்ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் குறைச்சிக்கணும். அது மாதிரி எதுவுமே நடக்காது. ஆனால் அடிக்கடி ப்ராப்ளம் பண்ணும், இந்த மாதிரி ப்ளீடிங் வருது, அது மாதிரி கண்டிஷன் தான் வருமே தவிர, பட் அதுக்காக நீங்கள் ஒரி பண்ண தேவையில்ல. பிளாசண்டா ஜஸ்ட்டு கீழே இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி பேபி வந்து நல்லா தான் இருக்குது. ஸோ பேபிக்கும் பிளாசண்டானால எந்த ப்ராப்ளமும் ஆகாது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த லோ லையிங் பிளாசண்டா எப்படியெல்லாம் சரி பண்ணலான்ற நான் சின்ன சின்ன டிப்ஸை வந்து என்னென்னா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இதை சரி பண்ணுறதுக்கு டேப்லெட் இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து இயற்கையாகவே நடக்கிறது. இயற்கையாகவே உங்களுக்கு இந்த பிளாசண்டா வந்து சரியாயிடும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பயத்தை வந்து போக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸு இது மாதிரி மன அழுத்தம் இருக்கக்கூடாது. மெயினாக 95% வந்து இது வந்து மேலே போயிடும். தேர்டு ஃபோர்த்து மந்த்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். இது 28-30 வீக்ஸு கேனில் வந்து என்னென்னா மேலே வந்து கண்டிப்பாக போயிடும். ஸோ 7th 8th மந்த்லலாம் வந்து கண்டிப்பாக போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பயத்தை போக்கணும். பிளாசண்டா இப்படி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கம்ப்ளீட் ரெஸ்ட் இருக்கணும். மெயினான விஷயம் நாங்கள் இதை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டில் இருங்க. பட் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்க சொன்னாங்க நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வேலை செய்யணும், குனிஞ்சு நிமிர்ந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கணும். இதுதான் வந்து இதுக்கான முக்கியமான டிப்ஸு. எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க்கை அவாய்ட் பண்ண முடியுமோ நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும். ஸோ நீங்கள் ஹெவியாக வந்து அப்டமன், அதாவது அடிவயிறு வந்து பெயினாக வலிக்கிற மாதிரி ஸ்ட்ரெயின் ஆகிற மாதிரி நீங்கள் எந்த ஒர்க்குமே பண்ணக்கூடாது. அதுக்காக அப்படியே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலை. சமைக்கலாம், நீங்கள் வந்து என்ன கொஞ்சமாக நடக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். பட் ரொம்ப நேரம் நிற்க வேணாம்.
நெக்ஸ்ட்டு செகண்ட் டிப்ஸ் பார்த்திங்கன்னா வெயிட்டு தூக்கவே கூடாது. ரொம்ப வெயிட்டாக வந்து என்னென்னா இருக்கிற பொருளோ இல்லை கனமான ஏதாவது வந்து என்னென்னா திங்ஸோ அதெல்லாம் வந்து தூக்கக்கூடாது. முக்கியமாக குடம்லாம் தூக்காதீங்க. ஏன்னா லோ லைங்கில் தான் பிளாசண்டா இருக்குது. ஸோ உடனே ஏதாச்சும் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிவிடும். நெக்ஸ்ட்டு தேர்டு பார்த்திங்கன்னா இன்டர்கோர்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது கணவன் மனைவி சேர வேணாம். ஏன்னா கீழே தான் கர்ப்பப்பை வாய்க்கிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது ப்ளீட் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் இன்டர்கோர்ஸை தவிர்த்துக்கோங்க. ஃபோர்த்து பார்த்திங்கன்னா ட்ராவல் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து எங்கே வெளியூர் போகிறது இல்லை வந்து ஆட்டோ பஸ் அந்த மாதிரி தூக்கி தூக்கி போடுற மாதிரி ட்ராவல் வந்து நீங்கள் வந்து மஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபிஃப்த்து பார்த்திங்கன்னா மாடிப்படியெலாம் வந்து ரொம்ப ஏறாதீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப குதிக்கிறது, ஜர்க்கிங் மூமெண்ட்ஸு இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் உடம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. சிக்ஸ்த்து வந்து என்னென்னா கான்ஸ்டிபேஷன், அது வந்து மலச்சிக்கல். கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப புஷ் பண்ணி முக்கி வந்து டாய்லெட் போகும்போது அது வந்து என்னென்னா ப்ராப்ளம் வந்து ஆகும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் அங்கே வந்து ப்ரெஷர் ஆகும். ஸோ லோ லைனில் இருக்கிறது ரொம்பவே கீழே வந்துடுற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். அதனால் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப முக்கி போகாமல் நீங்கள் வந்து என்னென்னா அதுக்கு வந்து கான்ஸ்டிபேஷனை அவாய்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஃபைபர் ரிச் கண்டென்ட் ஃபுட் எடுத்துக்கோங்க. இன்னொன்று தண்ணி அதிகமாக குடிங்க. நான் வந்து இந்த என்னென்ன ஃபுட்டு வந்து என்னென்னா சாப்பிட்ணும் பேட் அதெல்லாம் வந்து நான் அந்த பிக்சர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி ஃபுட்டு, அயன் ரிச் ஃபுட்ஸு அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து கான்ஸ்டிபேஷனும் அவாய்ட் பண்ணும். அனிமிக்காக இருந்தீங்கன்னா அதுவும் அவாய்ட் பண்ணும். ஸோ இது மாதிரி நல்ல ரிச் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி நிறைய குடிங்க. மெயினான விஷயம் வந்து தண்ணி அதிகமாக குடிக்கணும். நீங்கள் வந்து என்னென்னா ரெஸ்ட்லேயே இருக்கும்போது ஆக்டிவிட்டிலாம் வந்து எதுவும் செய்ய மாட்டீங்க. அதனால் வந்து தண்ணி வந்து அதிகமாக குடிங்க, கான்ஸ்டிபேஷனை தவிர்க்கலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் வீட்டில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து என்னென்னா போங்க. ஏன்னா இந்தியன் டாய்லெட்டில் நீங்கள் ரொம்ப முக்கி போவீங்க. ஸோ வந்து இந்தியன் டாய்லெட் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் வந்து அதுதான் போகணும் அப்படின்னு கிடையாது. பட் வெஸ்டர்ன் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அதிர்ச்சியான எது விஷயமும் கேட்காதீங்க. மஸ்ட்டு வந்து என்னென்னா சண்டை போடுறது, கத்தி பேசுகிறது, ஸ்ட்ரெஸ் ஆகிறது, மன அழுத்தம் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு வந்து என்னென்னா மைண்டை காமாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஏதாவது மியூசிக் கேளுங்க, புக்கு படிங்க, நல்ல நல்ல விஷயங்கள் வந்து என்னென்னா பாருங்கள். இது மாதிரி எதுவும் வந்து யோசிக்காதீங்க. நெகட்டிவாக வந்து திங்க் பண்ணாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ப்ரெக்னென்சி இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பிளாசண்டா அப்படி இருக்குது, நஞ்சுக்கொடி கீழே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. மென்டாலிட்டியை நல்லாவே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நார்மல் ஆகாது, சி செக்ஷன் தான் ஆகிடும், இந்த கண்டிஷன் கீழே இருக்குது, எனக்கு அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீப்பிங் பொசிஷன். நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த பொசிஷன் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து தூங்குவீங்க. முடிஞ்சளவு எல்லாருமே லெஃப்ட் சைடு தான் வந்து படுப்பீங்க. இந்த மாதிரி வந்து லெஃப்ட் சைடு தூங்குங்க. முக்கியமாக வந்து நீங்கள் எப்படி தூங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, ஸ்லீப்பிங் பொசிஷன் வந்து நீங்கள் வந்து என்னென்னா ஸ்லைட்டிங் பொசிஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ஹெட்டுக்கு வந்து என்னென்னா பில்லோ வைக்காமல் நீங்கள் வந்து என்னென்னா அந்த தலகாணியை வந்து என்னென்னா இடுப்புக்கு கீழே லைட்டாக பில்லோ வச்சு ஒரு 1 hour 2 hours அந்த மாதிரி வச்சு தூங்கி பாருங்கள். அதாவது உங்களோட இந்த இடுப்பு பகுதி, அதாவது அது கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கும்போது அது வந்து இந்த ப்ளீடிங்கு கொஞ்சம் வந்து உள்ளே போகிறதுக்கு இது மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பகுதி லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. 1 hour 2 hours வந்து வச்சுட்டு நீங்கள் நார்மலாக லெஃப்ட் சைடோ அந்த மாதிரி டேர்ன் ஆகி படுத்துக்கலாம். ஸோ இந்த பொசிஷன் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லோ லையிங் பிளாசண்டா எப்படியே இருக்குமான்னு கேட்டால் கிடையாது, மாறிடும். இயற்கையாகவே இது வந்து சேஞ்ச் ஆகும். ஏன்னா பிளாசண்டாவுக்கு வந்து மூவ் ஆகிற தன்மை இருக்குது. இது வந்து கம்ப்ளீட் பிளட் டிஷ்யூனால ஆனது, மூவபிள் தன்மையுடையது. இது வந்து இயற்கையாகவே சேஞ்ச் ஆகும். நாள் ஆக ஆக பேபியோட வெயிட் அதிகமாகும்போது உங்களுக்கு கிக் பண்ண உதைக்கும் போது கர்ப்பப்பை வந்து வளர்ச்சி அடைய வந்து நாளாகும்போது பிளாசண்டா மேலே போக வாய்ப்பு இருக்குது. அதுதான் 7th 8th மந்தில் வந்து சேஞ்ச் ஆகிடும். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். பேபி தலை திரும்பும்போது கீழே வரும். கீழே வரும்போது பிளாசண்டா வந்து மேலே போய்டும். ஸோ பிளாசண்டா ஒரு இடத்துல ஃபிக்ஸ் ஆன மாதிரி இருக்காது, மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ பயப்பட வேணாம். இந்த லோ லையிங் பிளாசண்டா இருக்கவங்க என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வேளை ஸ்ட்ரெயின் பண்ணாங்க அப்படின்னா இதை பற்றி ஒரு அவேர் இல்லாமல் இதை நீங்கள் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்காமல் இப்போ ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது ஹெவியாக ஸ்ட்ரெயின் பண்ணும்போது சீக்கிரமாக டெலிவரி ஆக வாய்ப்பு இருக்குது. அதாவது ப்ரீமெச்சூர் பேபி ஒரு 8th முன்னாடி வந்து பேபி வந்து டெலிவரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது செகண்ட் ட்ரைமிஸ்டர்லேயே வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இது நடக்கும்னா கிடையாது. பட் நீங்கள் வந்து சேஃபாக இருக்கணும். நார்மலாக லோ லையிங் பிளாசண்டா இருக்கும்போது சில பேருக்கு அடிக்கடி வந்து ப்ளீடிங் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிளாசண்டா கீழே இருக்கனால லைட்டாக வந்து ப்ளீட் ஆக சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து அதுவே ரத்த கட்டி மாதிரி தான் இருக்கும். ஸோ லைட்டாக ஸ்பாட்டிங் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பயப்பட வேணாம். இது வந்து பெரிய ப்ராப்ளம் கிடையாது. மஸ்ட்டாக நீங்கள் வந்து ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து டாக்டர்ஸ் கொடுக்குற டேப்லெட்டு, அயன் ரிச் ஃபுட்ஸ் இதெல்லாமே எடுத்துக்கோங்க. பேபிக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. சிலருக்கு கடைசி வரைக்கும் இப்படியே இதே மாதிரி 9th வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சளவு சேஞ்ச் ஆகிடும். பட் வந்து இதே மாதிரி கண்டிஷன்லேயே உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நார்மல் டெலிவரி சான்ஸ் வந்து கம்மியாகும். அதாவது சுகப்பிரசவம் ஆகுன்றப்ப ஏன் அப்படின்னா கர்ப்பப்பை வந்து வாய்க்கிட்ட தான் பேபியோட தலை ஃபஸ்ட்டு வரணும். பட் வந்து பிளாசண்டா அங்கே இருக்கனால ஃபஸ்ட்டு பிளாசண்டா வரும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடாது. ஏன்னா அதுதான் வந்து ஆக்சிஜன் இதெல்லாமே பேபிக்கு சப்ளை பண்ணுறது. ஸோ பிளாசண்டா வர மாதிரி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பேபியோட ஹெட்டு வரணும், பிளாசண்டா வரக்கூடாது. இது ஒன்று தான் இந்த லோ லையிங் பிளாசண்டாவில் இருக்கிற ஒரு ட்ராபேக்கு. இது வந்து 9th வரைக்கும் அப்படியே இருந்துச்சுன்னா ஒன்றுமே பயப்பட தேவையில்ல. நீங்கள் சி செக்ஷன் பண்ணிக்கலாம். நார்மல் டெலிவரி, சி செக்ஷன் இது ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸு. இது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் வந்து கிடையாது. நீங்கள் வந்து மைண்டை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்காக ரொம்ப பயப்பட தேவையில்ல. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்ட் எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெஸ்ட் எடுங்க. வெயிட் தூக்காதீங்க. நான் சொன்ன ஃபுட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இன்டர்கோர்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு வந்து தூங்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்களை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கோங்க. 95% வந்து 7th 8th மந்தில் இது வந்து சேஞ்ச் ஆகி மேலே போயிடும். இதனால் எந்த ப்ராப்ளமும் ஆகாது. ஸோ ஒரி பண்ண தேவையில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இந்த மாதிரி லோ லைன் கண்டிஷனில் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா placentaprevia இல்லை பிளாசண்டா லோலைங்கில் இருந்தால் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு நான் டீட்டெயிலாக கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை மஸ்ட்டாக வந்து யாரெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இந்த கண்டிஷனில் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணால் ஈஸியாக வந்து என்னென்னா நீங்கள் வந்து லோ லைங்கை வந்து சரி பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு 100% வந்து வாய்ப்பு இருக்குது. 95% இது வந்து சேஞ்ச் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாச்சும் வந்து டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கன் அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.